ரயில்வே நிலையத்தில் கடைசி ரயிலும் போய்விட்டது. ஒரு வயதான பெண்மணி மட்டும் அங்கு அமர்ந்திருக்க, அதனை கண்ட தொழிலாளி நீங்கள் எந்த ஊருக்கு செல்ல வேண்டும்? அப்பெண்மணி நான் டெல்லிக்கு என் மகனை பார்க்க செல்கிறேன் என்றவுடன் கடைசி ரயிலும் போய்விட்டது, இனி வண்டி ஏதும் இல்லையே வயதான பெண்மணி கவலையுடன் பார்க்க, அக்கறையுடன் அவரை பயணிகள் அறைக்கு அழைத்துச் சென்றதுடன் இன்று இரவு நீங்கள் இங்கேயே தங்கலாம் என்றாராம். அத்துடன் விடாமல் உங்கள் மகன் எங்கே இருக்கிறார், என்ன வேலை செய்கிறார் என்று கேட்க, எனது மகன் ரயில்வே துறையில் வேலை செய்கிறார் என்றவுடன் அத்தொழிலாளியோ உங்கள் மகனின் பெயரை சொல்லுங்கள், தொடர்பு கொள்ள முடியுமா என்று பார்க்கிறேன் அம்மா என்றாராம். என் மகன் பெயர் லால், எல்லோரும் லால் பகதூர் சாஸ்திரி என்று அழைப்பார்கள் என்றவுடன் அலுவலர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன செய்வது? இவர்களின் குழப்பத்தை கண்டு மூதாட்டிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. எப்படியோ அங்கிருந்த ஒரு வண்டியை கிளப்பிவிட்டு லால் அம்மாவை டெல்லிக்கு அனுப்பி வைத்து நிம்மதி மூச்சுவிட்டனர் அங்கிருந்த ஸ்டேஷன் அதிகாரி மற்றும் ஊழியர்கள். தன் மகனை கண்டவுடன் தாய் ராம்துலாரி தேவி அவர்கள் கேட்ட முதல் கேள்வி, லால் நீ என்ன வேலை செய்கிறாய் ரயில்வேயில்? தாயை பார்த்து சிரித்துக்கொண்டு அதெல்லாம் ஒன்றுமில்லை அம்மா, ஒரு சிறு எளிய வேலை என்று தனது தாயிடம் சொன்னாராம் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். தனது தாயால் லால் என்று அழைக்கப்படும் அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அப்பொழுது இந்திய ரயில்வே துறையில் அமைச்சராக பணிபுரிந்தார். சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது பிரதமரும் கூட இவர். ஒன்றுமே செய்யாமல் நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று சொல்லும் அமைச்சர்கள் வாழும் நமது நாட்டில் பதவி பெரியதாய் இருந்த போதும் கூட ஒரு சிறு எளிய வேலை என்ற பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் தன்னடக்கத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். உங்களைப் போன்ற நல்ல மனிதர்களையெல்லாம் இழந்து என் இந்திய நாடு படாத பாடுபடுகிறது இன்று. நன்றி.